காலையிலே வயலுக்கு போகணும்னு சொன்னியே, இங்க வந்து மாடை குளிப்பாட்டிட்டு இருக்கிறியே, கிளம்பலையா எப்படி?
கிளம்பணும் கிளம்பணும். சோறு எடுத்து வச்சியா? காலையில் கஞ்சி குடிச்சிட்டு போகிறேன். மத்தியானத்துக்கு கொஞ்சம் போல சோறு மட்டும் வை, தயிர் வாங்கி மதியானம் சாப்பிட்றேன்.
மீன் கறி எல்லாம் ரெடியா தான் இருக்கு, எதுக்கு தயிர் வாங்கி சாப்பிடுறிய? கொஞ்சம் மீன் கறி இருக்கு, கொண்டு போங்க.
எதையாவது எடுத்து வையம்மா, காலையிலேயே தொடங்காத.
காலையிலே தொடங்கியாவளா? ஏங்க வர வர எதையுமே சொல்ல முடியல, என்ன சொன்னாலும் உடனே வாயை உம்முன்னு வச்சுட்டு வருவீங்களோ?
நான் இந்த மாடை கழுவிட்டேன், நீ அந்த ஒரு மாடையும் கழுவிடுவியா? ஆ?
நான் மாடை கழுவலாம், நீர் வச்சு போவோம். வயல்ல நிறைய வேலை கிடக்கான். அரவிந்த் காலையிலேயே போயிருக்கான், நீரும் போவோம்.
அவனும் போயிட்டானா? சரி சரி, நான் அப்போ போயிட்டு வாரேன்.
லட்சுமி, அனிகா வாங்க.
இனி உனக்கு ஒரு வேலையும் இருக்காதே, அதை உனக்கு கதை விடறதுக்கு ஆள் வந்தாச்சு இல்லையா?
ஆமா, கதை விடாதுக்கு ஆளு. நான் என்ன 24 மணி நேரமா கதை விட்டுட்டு இருக்கேன்? நீங்க போங்க.
அந்த மாடை உனக்கு குளிப்பாட்டிட்டு கதை விடு. ஆ?
குளிப்பாட்டலாம் குளிப்பாட்டலாம், நீர் கிளம்ப வேண்டிய வேலையை பாருங்க, போங்க.
இந்த பொம்பளைகளுக்கு மட்டும்தான் எங்கெல்லாம் உள்ள கதை கிடச்சுமோன்னு தெரியலம்மா. நமக்கு வேலை உண்டு, இந்த பாடு உண்டு, வரணும், அவ்வளவுதான். இவ்வளவுக்கு தான் ஒரே கதை.
கிளம்பாம போங்க. விடு, எதுக்கு கோவப்படியா? அவர் ஏதாவது சொல்லிட்டு போட்டு விடு. என் வீட்டுல உள்ளவங்க இப்படித்தான் சொல்லுவாவ. எல்லாருக்கும் வீட்டுல இதே இதுதான்க்கா. பொம்பளை மட்டும் எப்பவும் கதை விடிய அங்க போறான் இங்க போறான்னு. ஏன் இவியெல்லாம் கதை விடிய இவங்களுக்கு தெரியாதா என்னன்னு எனக்கு தெரியல, பாத்துக்கிடுங்க. நம்மளும் ஒரு குறை சொல்லணும், அவ்வளவுதான். டீ கடையில போய் இருந்துகிட்டு ஒவ்வொரு வீட்டுல உள்ள கதையில பேசி இவியெல்லாம் நம்மளும் குறை சொல்ல மாதிரி ஆயிட்டுறானேக்கா. நம்ம நிலைமைய பத்தியெல்லாம் எல்லாம் கேட்டுட்டு போக வேண்டியதா இருக்கு. விடு லட்சுமி, எத்தனை நாள் தான் சொல்லி அவனே பார்க்கலாம். ராணிக்கா, நீங்க அதுல போய் இருங்க, இந்த ஒரு மாடையும் குளிப்பாட்டிட்டு வந்துடுறேனக்கா. வேற வேலை ஒண்ணும் இல்ல, முடிஞ்சு. ஆ சரி லட்சுமி, அப்ப வா. இவ என்ன வந்த நேரத்துல இருந்தே மூஞ்ச தூக்கி வச்சுட்டு இருக்கா? என்னன்னு கேட்டா சொல்லவும் மாட்டா. ஏதாவது ஒரு பிரச்சனை நம்ம மேல கொண்டு போய் சாடுவா. கேட்கலனாலும் ஏன் கேட்கலன்னு சொல்லுவா. சரி கேட்டு பார்ப்போம். என்ன கீதா, வந்த நேரத்துல இருந்தே பாக்கியம் ஒரு மாதிரி டல்லாவே இருக்கா, என்னாச்சு? இன்னும் என்னதான் ஆகணும்னு எனக்கு தெரியல. எல்லாரோட்டையும் திட்டு வாங்குறதே என் வேலையா போயிடுச்சு. இந்த உமா இவா எனக்கு பெரும் டார்ச்சரா இருக்காக்கா. உமாவா? உமா அப்படி என்ன பண்ணா? தீபாவளி சீட்டு பத்தி நம்ம பேசியிருந்தோம் இல்லையாக்கா. சரி ஆள் எண்ணிக்கைக்கு சேர்க்கலான்னு சொல்லிட்டு அங்க போய் கேட்க போனேன். வசந்திட்ட தான் கேட்கவும் செஞ்சேன். இவ்வளோ மூணு நேரம் என் கெட்ட நேரத்துக்கு சேர்ந்துருந்தாளோக்கா. என்ன நிலை நிக்க டங்கு டங்கு டங்குன்னு ஆடதான் செய்யா. யாரு, உமாளா? ஆமாக்கா, அவாதான்.
அவகிட்ட நான் கேட்கவே இல்லை. தேவையில்லாம இருந்து சண்டை போட்டுட்டு மூக்க நுழைச்சிட்டு இருக்கா. நீ அந்தால கேட்டுட்டு சும்மா வந்தா அஞ்சாறு திட்டு கொடுக்க வேண்டியதானே? நீ ஏன் பொறுமையா வந்தா? நான் பொறுமையா வருவேனாக்கா. அஞ்சாறு திட்டு சரியா கொடுத்துட்டு தான் வந்தேன். இருந்தாலும் இவ்வளோட்டெல்லாம் திட்டு வாங்க வேண்டியதா இருக்குன்னு நினைக்கும் போது தான் ஒரு மாதிரி இருக்குக்கா. அதெல்லாம் வருத்தப்படாத, விடு. நீ அஞ்சாறு கொடுத்துட்டு தானே வந்தா, விடு. வாங்க புஷ்பாக்கா. என்ன கீதா, ஏதாவது பிரச்சனையா என்ன? எல்லாரும் கூட்டம் கூட்டமா இருந்து கீதா கீதான்னு பத்தி பேசிட்டு இருக்காளுவ. இவளுக்கு ஒன்றும் தெரியாட்டாரும் அவளை சூடியாத்தி விடாதுக்காண்டி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது சூடாக்கி விட்டுற வேண்டியது. கீதா கீதான்னு பேசிட்டு இருக்காளுவளா? அப்படி என்னத்த பேசினாளுவ? எவ்வளவு டோரை திறக்க கீதான்னு கேட்டிருப்பா. உடனே இவளுக்கு கீதா கீதான்னு கேட்டிருக்கான். ச்சே, அவ சும்மா இருந்தாலும் இவ சும்மா இருக்க விட மாட்டேங்கிறாளே. இப்பதான் கடைக்கு போயிட்டு வாரேன். வர வழியில மத்த மூணு பேரு, சின்ன பொண்ணு உமா வசந்தி, அவ்வளோ மூணு பேரும் உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காளுவ. அப்படியா, வசந்தியுமா? அட ஆமா கீதா, நீ தான் வசந்தி ரொம்ப நல்லவ நல்லவான்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அப்படியெல்லாம் கிடையாது. நான் கேட்டுட்டே வந்தேன், உன்னை பத்தி பேசிக்கிட்டே இருக்காளுவ பாத்துக்க. என்ன பேசிட்டு இருந்தா அவ்வளோ? நின்னு கேட்டியா? அதான் என்ன பார்த்தோன்னு நிறுத்திட்டாளோ இல்லையா? நான் எப்படி நின்று கேட்கறது? என்னை கண்ட உடனே நிறுத்திட்டாளுவ. என்ன புஷ்பா இப்படி பொறுப்பு இல்லாம இருக்கியா? நம்ம கேங்ல உள்ள ஒருத்திய பத்தி பேசிட்டு இருக்காவன நீ மறைஞ்சு நின்னுலே கேட்கணும். நீ எதுக்கு நேர் முன்னாடி போய் நின்னா? ச்சே, இந்த பாத்திமா ஏத்தி விடியாளே, அவ வேற முறைச்சிக்கிட்டு இருக்கா. என்ன புஷ்பாக்கா, பாத்திமாக்கா சொல்றது கரெக்ட் தானே? நீங்க ஏன் முன்னாடி போய் நின்னீங்க? ஒளிச்சு நின்னு கேட்க வேண்டியதானே? அப்படி என்னதான் பேசுறாளோன்னு தெரிஞ்சிருக்கேன் இல்லையா? சொல்ல ஏன் அப்படி நின்ன? பாரு, கீதாவை பத்தி பேசிருக்காவ, இப்படி ஒண்ணும் கேட்காம வந்திருக்கிறியே. ச்சே, ஏன்க்கா எல்லாரும் இப்படி இருக்கீங்க? அதை விடு. அதை தாண்டி வரும்போது ராணி லட்சுமி வந்து பேசிட்டு இருந்தாவ, அதை நான் மறைஞ்சு நின்று தானே கேட்டேன். மறைஞ்சு நின்று கேட்டீங்களா? என்னக்கா சொல்லிட்டு இருந்தாவ? கீதா பண்ட சீட்டுக்கு ரூபா கேக்கியா, தீபாவளி சீட்டுன்னு சொல்லிட்டு போட சொல்லியா, ஒரேடியா ரூபாயை கொண்டு போயிட்டா நம்ம என்ன பண்ணியதுன்னு சொல்லிட்டு ராணி லட்சுமிகிட்ட சொல்லிட்டு இருக்கா. நிஜமா கேட்டுட்டு தான் வந்தியா எப்படி? என்ன பாத்திமா, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை? எனக்கும் கீதாளுக்கு ஏதாவது சண்டை முட்டி கோல் முட்டி விடலான்னு பாக்குறியோ? சும்மா எங்க ரெண்டு பேருமே நோண்டிக்கிட்டு இருக்க. <laughs> கோவப்படாத கோவப்படாத புஷ்பா, நம்ம கீதா இல்லையா? அதான் அவளை பத்தி ஏதாச்சும் சொல்லும்போது நீ கிளியரா கேட்கணும், அதுக்கு தான் சொல்றது. வேற என்னக்கா சொல்லிக்கிட்டு இருந்தாவ? அதான் கீதா, எல்லாருக்கும் பயம், நீ ரூபாயை வாங்கிட்டு போயிருவா போயிருவான்னு, அதை தான் சொல்லிட்டு இருந்தாவ, வேற ஒன்றும் சொல்லல. சொல்லிட்டு இருந்தாவ சொல்லிட்டு இருந்தாவன்னு சொல்லியா? ஒளிச்சு நின்று கேட்க தெரிஞ்ச நீ கீதாவை இவ்வளவு தூரம் திட்டிருக்காளே, போய் சண்டை போட்டியா இல்லையா? சண்டை போட்டீங்களா இல்லையாக்கா? அது வந்து கீதா, அது வந்து போயின்னு சொல்லி இழுக்கும் போதே தெரியலையா? பாரேன் கீதா, உன்னை பத்தி பேசியிருக்கு, இவ கேட்டுட்டு வந்திருக்கியா, நின்னு சண்டை போடலாம் தானே? பாத்திமாவுக்கு என்னதான் ஆச்சு? ஏன் என்னை இப்ப அவள்கிட்ட மாட்டி விட்டுக்கிட்டே இருக்கான்னு தெரியலையே. ஆமா, எனக்கெல்லாம் ரொம்ப வருத்தம், ரொம்ப வருத்தம். புஷ்பாக்கா, நீங்க இப்படி இருப்பீன்னு நினைச்சே பார்க்கல பாத்துக்கிடுங்க. என்ன பத்தி பேசிருக்கியாவ, கேட்டுட்டு வந்திருக்கிறிய, ஏன் மாறி சண்டை போட முடியலையே உங்களுக்கு? என்ன பண்ணலாம்னுமே தப்பு தப்புன்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கா. இவளை அந்த இடத்துல நான் இருந்திருந்தேன்னா நாலு வார்த்தை நாக்க பிடிங்க மாதிரி கேட்டு சண்டை போட்டிருப்பேன். பாரு, எனக்கு உன் மேல நல்ல பாசம், புஷ்பாவுக்கு கிடையாதுன்னு நினைக்கேன். புஷ்பாக்கா, இருந்தாலும் நீங்க எனக்கு பண்ணது எனக்கு கஷ்டமா தான் இருக்குக்கா. கீதா, கீதா, கோவப்படாத. அது வந்து, ச்சே, எல்லாருமே எனக்கு எதிராகவே இருக்கீங்க. <laughs> நீ ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம் இல்லையா? என்ன பாத்திமா, ஓவரா இளிச்சுக்கிட்டு இருக்க? ஏதோ அவகிட்ட என்ன மாட்டி விட்டுட்டேன்னு நினைக்கிறியா? ஆ? நான் எதுக்கு புஷ்பா உன்னை மாட்டி விட போறேன்? நம்ம கீதாவுக்காக நீ கேட்டிருக்கலாம். சரி, கேட்கல, சரி விடு. எனக்கு வீட்டோட கொஞ்சம் வேலை கிடக்கு, வரேன். ச்சே, இவ்வளோட்ட நல்ல பேர் வாங்கலாம்னு சொல்லிட்டு இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லியாச்சு. ஆனப்புறம் கடைசி திட்டு வாங்கிட்டு கோம்ப மாதிரி இருக்கேன். என்ன என்ன சொல்லணும்னு எனக்கே தெரியல. கீதாவெல்லாம் ஈஸியாக ஏமாத்திரலாம். இந்த பாத்திமா தான் எல்லாத்துலேயும் இடையில புகுந்து ஆட்டத்தையே கலைச்சிக்கிட்டு இருக்கா. இவளை முதல்ல கவனிக்கிற விதத்துல கவனிக்கணும். பாத்திமா, என்கிட்டயே உன் ஆட்டத்தை காட்டுறா, இருடி. ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனல் இவ்வளோ தூரம் வளர்ந்ததற்கு உங்க அன்பும் ஆதரவும் தாங்க காரணம். சேனல்ல தினமும் வீடியோ போடுறோம். உங்களோட ஆதரவை இன்னும் கொடுத்துக்கிட்டே இருங்க. கொடுப்பீங்கன்னு நம்புறோம்.